அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு பத்தொன்பது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில். அன்பானவர்களே, நம்முடைய உள்ளத்துல அப்படின்னா நம்முடைய எண்ணத்துல, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய அன்றாட வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை வருது. அதை தான் இங்க விசாரம்னு சொல்றார். அதாவது ஒரு ஏற்க முடியாத ஒரு பிரச்சனை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, தொடர்ந்து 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 நமக்கு என்னவா இருக்குன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாம நாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். வியாபாரத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, மற்ற எல்லா விஷயங்களிலும் நம்ம மனசு பேதலிச்சுக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா? அதைத்தான் இங்கே சொல்றாரு விசாரம். அப்ப இப்படியெல்லாம் விசாரி விசாரமா இருக்கிறப்ப, வேதனையா இருக்கிறப்போ உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. கர்த்தர் கொடுக்குற ஒரு ஆறுதல் இருக்கு பார்த்தீங்களா? நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு, எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னோட கூட இருக்கிறேன். உன்னோட தாயும் உன் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு நமக்கு ஒரு ஆறுதல் சொல்றாரு பார்த்தீங்களா? இந்த ஆறுதல் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுமா. அப்ப கடவுளுடைய ஆறுதலை பெறுகிற மக்களாக நாம் இருக்கணும். எப்படி அவர் நமக்கு ஆறுதல் சொல்லுவார் அப்படின்னா, இந்த வேத வார்த்தைகள் வந்து நம்மை ஒவ்வொரு நாளும் தேற்றுகிறதாக இருக்கிறது. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கிறேன். நீ போகிற வழியில் வர வழியில் நான் உன்னோட கூட இருக்கிறேன். நீ செய்கிற தொழிலில் நான் உன்னோட கூட இருக்கிறேன். உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். இப்படியெல்லாம் சொல்லி நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறார் பார்த்தீங்களா? அது நமக்கு ரொம்ப தேற்றுதலாக இருக்குமா. உண்மை அப்படித்தானே? நம்ம அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருந்து நம்ம ஒரு வேலையாக போகிறப்ப, நீ தைரியமாக போயிட்டு வா, நான் உனக்கு இருக்கிறேன், நீ தைரியமாக பரீட்சை எழுது, நீ தைரியமாக வியாபாரத்தை பண்ணு, நீ தைரியமாக எதுவாக இருந்தாலும் நீ தைரியமாக செய்ய அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு தைரியம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தைரியம்தான் கடவுள் நமக்கு கொடுக்குறது. சரி, அப்படி நம்ம போய் எங்கேயாவது போய் ஏதோ ஒரு விஷயத்தில் தோற்று போய் திரும்பி வரணும்னு வைங்களேன், அப்போ நம்ம அப்பாவை அம்மாவை என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து கவலைப்படாத, இது இல்லாட்டி என்ன இன்னொன்று இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ நாம் நம்மை தேற்றிக்கொள்வோம். என்னென்னு, இந்த விஷயத்தில் நம்ம தோற்று போனோம், அது தோற்பதற்கு காரணமாக இருந்த விஷயம் இதுதான் அப்படிங்கிறத நம்ம தேடி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சிருவோம். அப்போ இன்னும் அதிகமாக பயிற்சி எடுத்து, இன்னும் அதிகமாக படித்து, இன்னும் அதிகமாக நம்ம கடவுளுக்குள்ள ஆழமாக வந்து இன்னும் அதிகமாக உழைப்பை போட்டு நாம் அடுத்த காரியத்தை செய்கிறப்ப நாம் வெற்றி பெற முடியும், நம்ம ஜெயம் பெற முடியும். அப்போ நமக்கு ஒரு ஆறுதல் சொல்லுகிற தேவனாக கர்த்தர் இருக்கிறார். அன்பானவர்களே, ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் தோற்று போயோ அல்லது எதையாவது இழந்தோ மனசமாதானம் இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் தைரியமாக இருங்க, இன்னும் ஒரு முறை முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக அதில் நீங்கள் ஜெயம் பெறுவீங்க, நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு சொல்கிறார். அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த நாள் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, மறுபடியும் முயற்சி செய்யுங்க, மறுபடியும் பயணப்படுங்க, இன்னொரு முறை கர்த்தர் வந்து உங்களுக்கு நிச்சயமாகவே ஜெயம் தருவார். இப்போ நீங்கள் தோத்து போன விஷயத்துக்காக கவலைப்படாதீங்க. புதிதான காரியத்தை புதிய முயற்சியோடு, புதிய யுக்தியோடு, புதிய சிந்தனைகளோடு செய்யுங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களால் காண முடியும் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். நிச்சயமாகவே நீங்கள் பயணப்படுங்கள், முயற்சி செய்யுங்கள், ஈடுபடுங்கள், வெற்றி பெறுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. நங் எங்களுடைய இருதயம் விசனப்படுகிற போது, எங்களுடைய இருதயம் வேதனைப்படுகிற போது நீர் கொடுக்கிற ஆறுதல் எங்களுக்கு ஆண்டவரே மிகவும் மேன்மையானதாக, எங்களை மீண்டும் முயற்சி செய்ய செய்கிறதாக இருக்கிறது ஆண்டவர். அதற்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுக்கிற இந்த ஆறுதலுக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து உமது கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.